ஸோ சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி கைஸ். நான் ஒரு வடையை உடச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளுக்கு சூப்பராக வெந்திருக்கு, வெளியில் நல்லா மொறு மொறு மொறுன்ட்டு. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் வீட்டில் சுகமாக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து வாழைப்பூ வச்சு வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு அரை கப்பு கடலை பருப்பை வந்து நான் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் அது ஊறணும். அதுக்கப்புறம் இந்த பூவை வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த பூவை எப்படி அரியிறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எடுத்தோன்னே இந்த பூ இந்த மாதிரி தான் வரும். கீழே இந்த மாதிரி ஒரு ஹார்ட் பார்ட் இருக்கும், அதை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதை விரித்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி 2 ஸ்டெம் இருக்கும், இதை எடுத்துருங்க. அவ்வளோதான். இதுதான் வாழைப்பூ அரியிறது. கீழே இருக்கிற இந்த ஹார்ட் பார்ட் எடுத்துருங்க. அப்புறம் உள்ளுக்கு இருக்கிற இந்த ஸ்டெம், இதை குடல்னு வாங்க, எடுத்துருங்க. அகெயின் இன்சைடில் இருக்கிற ஸ்டெம், சிலதில் பார்த்தீங்கன்னா 2 இந்த மாதிரி வளர்ந்துருக்கும், ரெண்டையுமே எடுத்துருங்க. அது வந்து சாப்பிட முடியாது, அது வந்து அவியாது. ஸ்டெம் எடுத்துருங்க. இவ்வளோதாங்க வாழைப்பூ அரியிறது. ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை. ஒன்று அரிஞ்சிட்டிங்கன்னா எல்லாத்தையும் அரிஞ்சிருவீங்க. இது ஒன்று தான். இங்கே பாருங்க, இங்கே போட்டேன். இது ஒன்று தான் இந்த டிஷ்ஷில் இருக்கிற மெனக்கெடலை. மிச்சம் எல்லாமே ஈஸி. ஊற வச்சு ஆட்டி வடை தட்டி பொரிக்கிறது தான். சிலவங்க வந்து ஒரு கப்பு போடுவாங்க கடலை பருப்பு, அது வந்து நம்ம பருப்பு வடை மாதிரியே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவுடைய ஃப்ளேவர் வந்து அதிகமாக தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நல்லா ஃபைனாக அரிஞ்சிட்டு இங்கே இன்னொரு பாத்திரத்தில் வந்து மோர் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த மோரில் வந்து போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. அந்த துவர்ப்பு தன்மை ரொம்ப அதிகமாக துவர்ப்பு இருக்கிறத அது வந்து ஃபுல்லாக எடுத்துரும். அதுக்கப்புறம் மோரை ஃபுல்லாக வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சி தண்ணி இல்லாமல் நம்ம பருப்போடு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அது அடுத்த ஸ்டெப்பு, அதை நம்ம பார்ப்போம். வாழைப்பூ வந்து அரிஞ்ச உடனே கருப்பாக ஆரம்பிச்சிரும். உடனே நீங்கள் வந்து மோர் தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் எடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பிழிஞ்சு நீங்கள் ஊற வச்சுருக்கிற பருப்போட மிச்ச இன்க்ரீடியன்ஸோட சேர்த்து நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போது நம்ம ஊற வச்ச பருப்பு தண்ணியெல்லாம் எடுத்து சூப்பராக வச்சுருக்கோம். இந்த வாழைப்பூ இதை வந்து இப்படி கையில் எடுத்து மோர்லேருந்து எடுத்து நல்லா புழிஞ்சிருங்க. புழிஞ்சு இந்த பருப்போட சேர்த்துருங்க.
உங்களுடைய வாழைப்பூ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பருப்புடைய குவான்டிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த வாழைப்பூவுடைய ஃப்ளேவர் ஜாஸ்தி இருந்தால் தான் பிடிக்கும், இல்லாட்டி பருப்பு வடையாயிருது அது. காஞ்ச மிளகாய் ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 பல்லு பூண்டு இதையும் நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஓகே, அரைக்கால் தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கலாம். காலுக்கும் அரை தாங்க, இது வெறும் அரைக்கப் பருப்பு, அதுக்கு மேலே உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் மிக்சியில் வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இதோட நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகா ஒரு ஒன்றை சேர்த்துக்கிறேன். அதோட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு அரை பெரிய வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன், சேர்த்து இதை நல்லா கலந்துருவோம். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பச்சை மிளகாய் காரம் நல்லா வடையில் கலந்துருச்சு. கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. ஓஹோ, டேஸ்ட்டு சூப்பருங்க. ஆஹா, இப்படி பண்ணுங்க. நான் சொல்கிற மெத்தட்ல தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. கூடையே சேர்த்து அரைக்க சொல்லுவாங்க பூவை. அதை அரைச்சிங்கன்னா அந்த மனமே வேறு. நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கள், அரிஞ்சு போடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக வரும் கைஸ். சரி, இப்போ நம்ம வடை தட்ட ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு நீங்கள் ரெண்டு கையும் முதல்ல கழுவிக்கோங்க. சின்ன உருண்டை அப்படி எடுங்க, நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு இப்படி வடை தட்டுங்க. அவ்வளோதான். இதுதாங்க கலர், வாழைப்பூ வடை கலர் இதுதான். இப்போது இந்த வடையை பொரிக்கிறதுக்கு நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோ எண்ணெய் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடையை போட ஆரம்பிச்சிடலாம். அப்படியே ஒன்று ஒன்றா போடுங்க. ஏன்னா இது மிதமான ஹீட்டில் வந்து நம்ம பொரிக்கிறோம். ஃபைனலாக ஒரு வாட்டி திருப்பி விட்டுறலாம். வடை சூப்பராக வந்துருச்சு. ஓகே மக்களே, இந்த வடையை நம்ம வெளியில் எடுத்துருவோம்.
சூப்பர். வாங்க அடுத்த பேட்சை போட்டுடலாம். அவ்வளோதான். சூப்பர் மக்களே, வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். There you go people, வாழைப்பூ வடை சூப்பராக நம்ம பண்ணி எடுத்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி நல்ல ஒரு இஞ்சி டீயும் இந்த வாழைப்பூ வடையும் நீங்கள் சேர்த்து சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். நம்ம அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.